ஹாய் கேர்ள்ஸ் வெல்கம் டு டாக்டர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹண்ட் டாக் ஒன்று சேல்க்கு வந்துருக்கு அதை பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் காஸ்கிரைப் பட்டன் க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான க்ளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிகேஷனை க்ளிக் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டு உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிக்கேஷனாக வரும் நம்ப கூடிய சாக் சோடனே மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் பிஐ தர்பா இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இந்த வண்டியோடய ஷேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஷேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதான் சொல்லியிருக்கிறாங்க ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாப் ஹூக் அம்பர் பம்பர் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரரூபா இந்த வண்டி எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம் அப்படின்னு இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டிலையும் செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ப சேனல் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்